வணக்கம். தலைமையின்றி தடுமாறும் தமிழினம். இப்ப எங்க பார்த்தாலும் அனுர அலை. இலங்கை மட்டுமில்லை, புலம்பெயர் தேசங்கள்லையும் இலங்கையினுடைய கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை இப்ப தமிழ் மக்கள் கொண்டாடி கொண்டிருக்கணும். இதுக்கு முக்கியமான காரணம் என்னவா இருக்கலாம்னு சொன்னா, அவர் வந்தோன பதவியேற்கும் போதே சொல்லும் போது, இந்த நாடு எல்லா மக்களுக்குமானது, இன மத வேறுபாடின்றி எல்லாரும் ஒன்றாக ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழலாம், எல்லாருக்குமான உரிமைகளும் கிடைக்கும் என்றதை சொல்லிட்டாரு. ஆனால் இதுவரை காலமும் அந்த ஜனாதிபதிகளை பார்த்தீங்கன்னு சொன்னா, இது ஒரு சிங்கள பௌத்த நாடு என்றுதான் சொல்லிவினோம். அதில் தான் எல்லா மக்களும், இலங்கையில் இருக்கிற எல்லா இன மக்களும் இன்றைக்கு அனுராவை போற்றி கொண்டிருக்கிறதுக்கான காரணம் முக்கியமாக இதுதான். அதை விட தமிழ் மக்களுக்கு மேலதிகமாக சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், எதிரிக்கு எதிரி நண்பன் என்ற மாதிரி தமிழின மக்களை கொன்று குவித்த தலைவர்களுக்கு எதிராக அவர்கள் செய்த ஊழல் குற்றச்சாட்டுகளை இப்போ ஒவ்வொன்று ஒன்றா வெளியில கொண்டு வந்து எல்லாரையும் பிடிச்சி உள்ள போட போறாரு. இந்த நடவடிக்கை தான் மக்களுக்கு பிடிச்சிருக்குது. எங்களுடைய தலைவர் இருந்தா என்ன செய்வாரோ அதை இவர் செய்கிறாரு. அதனால தான் இந்த தமிழ் மக்கள் இன்றைக்கு அவர் சிங்களவராக இருந்தாலும் ஜேவிபி என்கின்ற இனவாத கட்சியிலிருந்து வந்ததா இருந்தாலும் இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறதுக்கான காரணம் அதுவாக இருக்கும். இவருடைய சித்தாந்தங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா இடதுசாரி சித்தாந்தம், அதாவது கம்யூனிசியம். கம்யூனிசியம் சொன்னா சிம்பிளா சொல்ல வேணுமா இருந்தா சமத்துவம். எல்லோருமே இங்க ஒன்றுதான். இங்க முதலாளி தொழிலாளி என்று இல்லை, மன்னன் மக்கள் என்று சொல்லி இல்லை, எல்லாருமே சமத்துவமானவர்கள், எல்லோருமே எல்லாருக்குமான உரிமைகளும் கிடைக்கும் என்றதுதான் இந்த இடதுசாரி சிந்தனை. இதுல இந்த பின்புலத்துல வந்தவர் தான் அனுரகுமார திசாநாயக்கா. அதன் அடிப்படையில தன்னுடைய நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறாரு. இதனாலதான் தமிழ் மக்களிடையே இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய அனுர அலை வந்து இப்ப தொற்றி இருக்குது. எனக்குமே வந்து அனுர அலை தொற்றி இருக்கு போல இருக்கு. ஏன்னு சொன்னா என்னுடைய ஷர்ட்டை பார்த்தீங்கன்னு சொன்னா 2 பாக்கெட் போட்ட ஷர்ட்டு, பின்னுக்கு வந்து ரெட் கலர்ல ஸ்க்ரீன். எங்கிட்ட சனத்தை பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னு சொன்னா எப்பவுமே ஒரு தலைவன் தலைமை என்று சொல்லி வாழ்ந்த சனம். யாராச்சும் வித்தியாசமா வளமையா செய்யறதை விட ஒரு நல்ல விஷயங்களை செய்தனாலே அவர்களை போற்றுறது, அவர்களை தலைவனை ஏற்றுக்கொள்றது பழக்கமே இருக்கிறது. இப்போ அதே போலத்தான் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் வந்து ஊழல் குற்றச்சாட்டுகளை கொண்டிருக்க அவரை வந்து இப்போ கொண்டாடி கொண்டிருக்கிற மாதிரி அனுராகம் வந்து இப்போ செய்தோன்னே இப்போ அவரை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு காரணம் எப்பவுமே தலைவன் என்கின்ற ஒன்று ஒருத்தனுக்கு கீழே வாழ்ந்து பழக்கப்பட்டதால. பாராளுமன்ற தேர்தல் நடக்க போகுது வார மாசம். அப்ப இந்த தமிழ் மக்களுடைய வாக்குகள் வந்து அனுரகுமார திசாநாயக்க தான் போகுது என்றது நிறைய காணொளிகள்ல சமூக வலைத்தளங்களூடாக பார்க்கக்கூடிய இருக்கு. அப்ப தமிழ் இனத்துக்கான தலைமையை யாரு பொறுப்பேற்க போயிடும், அனுரகுமார திசாநாயக்கவா என்ற ஒரு கேள்வியும் இருக்குது. இது எந்த அளவுக்கு எதிர்காலத்துல ஆரோக்கியமா இருக்கும் அல்லது ஆபத்தா இருக்கும் என்றதை யோசிக்க வேண்டிய சூழ்நிலையில தமிழர்கள் இருக்கிறோம். ஏன்னு சொன்னால் இன்றைக்கு இவர் இப்படி சொல்றாரு, இப்படி செய்கிறாரு, நாளைக்கு பாராளுமன்றத்தில் ஆட்சியை அமைச்ச பிறகு அவர் எப்படி மாறுறாரா இல்லையான்ற ஒரு கேள்வியும் இருக்குது. அதனால தமிழர்கள் தரப்பினுடைய தலைமையை விட்டு கொடுக்கறதுன்றது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமா இருக்கு. ஏன்னு சொன்னால் எங்களுடைய இருப்பை வந்து தமிழர் தரப்பு எங்களுடைய இருப்பை வந்து நாங்கள் எங்களுக்குள்ளேயே வச்சிருக்க வேணும். ஏன்னு சொன்னால் இன்னொரு இடத்துல நம்பி போய் நாங்கள் ஏமாந்துட்டோம்னு சொன்னால் நாளைக்கு நாங்கள் எங்களால் எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலை தான் வரும். அப்போ தமிழர் தரப்பை வந்து இந்த முறை பாராளுமன்றத்தில் யார் தலைமையேற்று நிற்க போயணும் என்ற ஒரு கேள்வியும் இருக்குது. அப்போ தமிழ் பாராளுமன்ற முன்னாள் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த கட்சி தலைவர்கள் எல்லாம் யார் என்று கேட்டால் அவர்கள் சரியாக செயற்பட இல்லை என்றதுதான் சொல்ல முடியும். அவர்கள் செய்த வேலை ஒன்று சொல்லி இந்த பார் லைசன்ஸ் அந்த மாதிரியான நிறைய விடயங்கள் எல்லாம் வரப்போகுது. அப்போ இந்த முறை பாராளுமன்றத்தில் மக்கள் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதாக அவர் தங்களுடைய கருத்துக்களை சொல்லல. இது நான் என் சொந்த கருத்து இல்லை, நிறைய பேர் வந்து காணொலி எடுத்து போட்டிருக்கிறோம் இந்த அனுரகுமார திசாநாயக்கா பற்றி, இப்போ எங்களோட தமிழ் அரசியல் பற்றி சொல்லிக்க மக்கள் அந்த இடத்துல சொல்லியிருக்கணும். எப்படி சொல்லியிருக்கணும்னு சொன்னால் தாங்க நேரடியாகவே அனுரகுமார திசாநாயக்காவுக்கு தாங்க சப்போர்ட் பண்ணுவோம், அவர்களுக்கு தான் ஓட் போடுவோம் என்று சொல்லியிருக்கணும். தேசிய மக்கள் சக்தி வந்து தமிழர் பகுதியிலேயும் தனித்து தங்களுடைய சொந்த கட்சியாக போட்டியிட போயினுமா என்று சொல்லி ஒரு கேள்வியும் இருக்கு. அப்படி அவர்கள் போட்டியிட்டாலும் தமிழ் மக்கள் அவர்களுக்கு வாக்கு போடுற அளவில் தான் இருக்கணும். ஆனா இதனால தமிழர் தரப்பு வந்து தமிழர் தரப்பை வந்து பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தமிழர்கள் வந்து இந்த முறை கேள்விக்குறியாவே இருக்குது. இங்கே தமிழ் தேசியம் என்ற விடயத்தை கதைக்க முடியாத அளவுக்கு தான் வந்திருக்கிறோம். ஏன்னு சொன்னா எங்கள்கிட்ட தமிழர் தரப்புல எந்த ஒரு பலவும் இல்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு தமிழர் தரப்பினுடைய சப்போர்ட் தேவை என்று கூட இல்லை. ஏன்னு சொன்னா அவர் இந்த முறை பாராளுமன்றத்துல வந்து பெரிய அளவில் வந்து அவர்கள் சிங்கள பகுதியிலேயே வெற்றி பெற்று பாராளுமன்றம் அமைக்கக்கூடிய அளவில் தான் அவர்கள் இருக்கிறார். இந்த செயற்பாடுகள் அந்த அளவு தான் போய் கொண்டிருக்கு. தமிழர்களுடைய பங்களிப்பு சப்போர்ட் எல்லாம் அவர்களுக்கு தேவை என்றும் இல்லை. அப்ப இந்த இடத்துல எங்களுடைய எந்த ஒரு பலமும் இல்லை. நாங்கள் எந்த இதுலையும் நாங்கள் வந்து அவர்களோட வந்து பேரம் பேசுகின்ற நிலையில கூட இல்லை. அப்ப தெரிஞ்சோ தெரியாமலோ விரும்பியோ விரும்பாமலோ அனுரகுமார திசாநாயக்கனுடைய நடவடிக்கைக்கு ஏற்ற மாதிரி அவரை சப்போர்ட் பண்ற சூழ்நிலையில தான் இப்ப தமிழர் தரப்பு வந்திருக்குது. ஆனா நேரடியாக சப்போர்ட் பண்றது எந்த அளவுக்கு பாதுகாப்பா இருக்கும், எதிர்காலத்துக்கு அது எந்த மாதிரி இருக்க போகுதுன்றது ஒரு கேள்வி கூட இருக்குது. இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் தமிழர் தரப்பை யாரும் இப்ப பிரதிநிதிக்கப்படுத்த போயினோம் என்றதுதான் உண்மையான கொஸ்டினா இருக்கு. அதை விட முக்கியமா அனுரகுமார திசாநாயக்கா வந்து நாட்டுக்கு செஞ்சு கொண்டிருக்கிறாரு. தமிழருக்கு என்ன செய்கிறாரு பார்க்கும்போது இதுவரைக்கும் இல்லை. தமிழர்களை திருப்திப்படுத்துற மாதிரி, தமிழர்களுடைய உரிமைகளை அனுமதிக்கிற மாதிரி, ஏற்கிற மாதிரியான நடவடிக்கைகளை செய்ய வேணுமா இருந்தால் குறிப்பாக இந்த அரசியல் கைதிகளை வந்து விடுவிக்க வேணும். இராணுவத்தால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்ற காணிகளை விடுவிக்க வேணும். இலங்கையில் இருக்கிற பயங்கரவாத சட்டத்தை வந்து நீக்க வேணும். வடக்கு கிழக்குல இருக்கிற இராணுவ மயமாக்களை வந்து குறைச்சி, இராணுவங்களை குறைச்சி மற்ற மாகாணங்கள் எப்படி மாவட்டங்கள்லாம் எப்படி இருக்குதோ அந்த மாதிரி, அதாவது தெற்குல எப்படி இருக்குதோ அந்த மாதிரியான சூழ்நிலைக்கு ஏற்படுத்தினால்தான் கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தமிழர்களுக்கு ஏதாவது செய்கிறாரு என்ற சூழ்நிலைக்கு நாங்கள் வரக்கூடியதாக இருக்கும். அடுத்தது இந்தியாவினுடைய வெளிவிவகார அமைச்சர் வந்து இப்போ இலங்கைக்கு வந்து ஜனாதிபதியை சந்திச்சிருக்கிறாரு. ஜனாதிபதிக்கு ஒரு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, இந்தியாவுக்கு வாங்குன்னு சொல்லி. அழையா விருந்தாளியாகவே இவர் வந்த மாதிரியே தெரியுது. ஏன்னு சொன்னா இலங்கையை பொறுத்தவரையில தமிழ் மக்கள் சரி, தமிழ் பேசும் மக்கள் சரி, சிங்கள மக்கள் சரி, ஐயா சாமி நீங்க இந்த பக்கம் வராவிட்டாலே போதும், எங்களோட நாட்டை நாங்களே பார்த்துக்கொள்றோம். ஏன்னு சொன்னா 30 வருட போரால பாதிக்கப்பட்டு இப்போ நாடு வங்குரோத்துல இருக்குது. இதுல இருந்து எப்படியாச்சும் நாங்க மீண்டு வருவோம், அதுக்கான ஒரு தலைவன் எங்களுக்கு கிடைச்சிருக்கிறான், நாங்க இந்த நாட்டை வெளிப்படுத்தி டெவலப் பண்ணி வந்துருவோம், நீங்க இதுல தலையிடா விட்டாலே போதுமன்ற அளவுல தான் குறிப்பா தமிழ் மக்கள் இருக்கணும். ஏன்னு சொன்னா தமிழ் மக்களுடைய இன அழிப்புல மிக முக்கியமான பங்கு ஆற்றினது இந்தியா. ஆனா இன்றைக்கும் தமிழ் தலைவர்கள், தமிழ் அரசியல்வாதிகள் இந்தியா தான் எங்களுக்கு தான தீர்வை தர வேணும் என்று நம்பிக்கொண்டிருக்கிறதான் உண்மையிலேயே சிரிப்பா இருக்குது. ஏனென்றால் இந்தியா வந்து தமிழர்களுக்கு எப்பவுமே எதுவுமே செய்யாது என்றது கடந்த கால அனுபவத்துல நேரடியாகவே பார்த்துட்டோம். இப்ப பதறி போய், அதாவது ஒரு இடதுசாரி சிந்தனையுடைய ஒரு தலைவர் வந்துட்டாருன்னு சொல்லி பதறி போய் இந்திய தூதுவர் சரி, இந்திய வெளிவிவகார அமைச்சர் சரி, எல்லோருமே அடிச்சு பிடிச்சுட்டு வந்து இவரை சந்திக்கிறதுக்கான காரணம் ஒரு சுயநலம், அதாவது தங்களுடைய பிராந்திய பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும். இலங்கை வந்து இந்தியாவுக்கு அண்மையில் இருக்கிறதால வேற நாட்டுக்காரன் வந்து சைனாவோ இந்தியா அமெரிக்கனோ வந்து பூந்துருவான். இதனால தங்கட நாட்டுக்கு ஏதாவது அச்சுறுத்தல் வந்துருமோ, பாதுகாப்பு அச்சுறுத்தல் வந்துருமோன்றதுக்கான தான் இந்த இந்தியா வந்து இவ்வளவு கஷ்டப்படுது. அதனால ஒரு சுயநல நோக்குல தான் வந்து இலங்கையில் அக்கறை இருக்கிற மாதிரி காட்டுதே தவிர மற்றபடி இலங்கையில் ஏதாவது நல்லா நடக்கணும், இலங்கை மக்கள் நல்லா இருக்கணும், இலங்கை நல்ல டெவலப் ஆன நாடா வரணும்னு சொல்லி ஒரு காலமே சிந்திக்காது. அப்படி சிந்திக்குமா இருந்தா இந்தியா இதுவரை காலம் ஏதாவது இலங்கைக்கு ஏதாவது உருப்படியா ஒரு தீர்வை கொடுத்து ஏதாவது ஒன்று செஞ்சிருக்கணும். இதுவரையுமே செய்யலைன்னா அவர்கள் செய்யவே மாட்டார்கள். அதனால தமிழ் மக்கள், குறிப்பா இலங்கை மக்கள் என்ன நினைக்கணும்னு சொன்னா, ஐயா சாமி நீங்க இந்த பக்கம் வெறா விட்டாலே போதும், நாங்கள் உருப்பற்றுவோம் என்ற நிலைமையில தான் இருக்கணும். அனுரகுமார திசாநாயக்க வந்து இடதுசாரி சிந்தனையுடையவர். இவர் வந்து சீனாவினுடைய கம்யூனிசம், சீனாவுமே வந்து இடதுசாரி கொள்கைகளை கொண்டது, அதோட போயிடும் என்றுதான் இவை வந்து உலகுக்கு பயப்படினோம். அப்ப இதுல கொஞ்சம் முரண் இருக்கு கட்டாயம். என்னன்னு சொன்னா இவர் வந்து இடதுசாரி சிந்தனை கொண்டவர் அனுரா, இந்தியா வந்து வலதுசாரி சிந்தனை கொண்ட தலைவர்களோட ஆட்சியில தான் இருக்கு. அப்ப இதில் எப்பவுமே இதுல ஒரு முரண் ஒன்று இருக்கும். இதுக்காகத்தான் இந்த இந்தியா வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு ஓடி ஓடி வருது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. வர்ற மாதம் நவம்பர் மாசத்துல 14ஆம் தேதி நினைக்கிறேன் தேர்தல் நடக்க போகுது. ஸோ இந்த தேர்தலில் தமிழர் தரப்பு தங்களுடைய இருப்பை காப்பாற்றுறதுக்காக நல்ல ஒரு தலைமைக்கு கீழே புதியவர்கள், படித்தவர்களை, இளைஞர்களை முன்னிறுத்தி அவர்களை பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்து அனுப்புறது தான் தமிழர் தரப்புக்கு எதிர்காலத்தில் பாதுகாப்பாக இருக்கும். தமிழர் தரப்பு தங்களுடைய இருப்பை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்கிறோம்ன்றது தான் என்னால் பார்க்கக்கூடிய இருக்குது. ஓகே, மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் londontamilmagan.